ஓம் சாய்ராம். நம்முடைய சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதத்துல ஏழாவது அத்தியாயத்துல முதல் பகுதியை பார்க்க போறோம். பாபாவினுடைய மசூதி எப்பவுமே பிஸியாவே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபாவினுடைய பாடல்கள், பாபாவினுடைய அறிவுரைகள், கதைகள், இந்த மாதிரி பாபா எதை சொன்னாலும் அது நம்ம நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நம்பி அவ்வளவு பக்தர்கள் பாபாவை சூழ்ந்து இருந்தாங்க. அதே போல பாபா கூட செலவழிக்கிற ஒவ்வொரு நிமிடத்தையும் தன்னுடைய பொன்னான நிமிடங்களா பலர் நினைச்சாங்க. எப்பவுமே பாபாவை சுத்தி பக்தர்கள் கூட்டம் அவ்வளோ இருந்துச்சுங்க. தங்கள் வீடுகளில் ஆஹ், சமைக்கக்கூடிய அந்த உணவுகளை கூட பாபாவினுடைய பக்தர்கள் பகிர்ந்து உண்ணக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஒற்றுமையா இருந்தாங்க. இதைத்தான் பாபாவும் விரும்பினார். அதனால தான் இன்னைக்கும் கூட பாபாவினுடைய ஆலயங்கள்ல அன்னதானம் அப்படிங்கிற ஒரு புனிதமான சேவை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படி பாபாவினுடைய ஆலயத்துல பாபாவினுடைய மசூதிக்குள் தான் பக்தர்கள் அப்படின்னு கிடையாது. பாபாவினுடைய மசூதிக்கு வெளியேவும் ஒரு சில பக்தர்கள் இருந்தாங்க. அதுல எந்த மாதிரி பக்தர்கள் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடலாலும் மனதாலும் ஊனமுற்றவர்கள். அதாவது ஒரு சில பக்தர்கள் மனதளவுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க, ஒரு சில பக்தர்கள் உடல் அளவில் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க. உடல் அளவிலான வியாதிகள், அதாவது ஒரு சில பக்தர்கள் தொழு நோயாளிகளா இருந்தாங்க. அந்த பக்தர்களையும், அதாவது இந்த உடல் ஊனமுற்ற பக்தர்களையும் பாபாவின் பக்தர்கள் மசூதிக்குள் வந்துதான் தங்க சொல்லுவாங்க. ஆனா இந்த உடல் அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிற பக்தர்கள் வந்து ஆஹ் உள்ள போக மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய இந்த நிலைமை மசூதிக்குள் இருக்கிற மற்ற பக்தர்களுக்கு, ஏன் பாபாவுக்கு கூட தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் அவங்கள வந்து மசூதிக்குள்ள போக விடல. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இவங்க உள்ள போகல. ஆனாலும் நாள்பட நாள்பட அந்த பக்தர்களை பொதுமக்கள் பார்க்கிற விதமே வேற மாதிரியா இருந்தது. ஒரு சிலர் அந்த பக்தர்களை ஏளனமாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த பார்வை அவர்களுடைய வியாதியை காட்டிலும் பல மடங்கு வேதனை தரக்கூடியதாக இருந்ததா அந்த பக்தர் சொல்றாங்க. அப்போதான் அவங்க பாபாவினுடைய மசூதிக்குள் உள்ள போகக்கூடிய ஒரு நிலைமை வருது. அந்த மாதிரி நுழையும் போது அவர்களுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு பாபாவினுடைய மசூதிக்கு உள்ள. அவ்வளவு ஒரு சந்தோஷம் அந்த பக்தர்களுக்கும் பாபாவுக்கும். தங்களுடைய அன்பை கட்டி தழுவி வெளிப்படுத்தணும் அப்படின்னு பாபாவும் பக்தர்களும் முயற்சி செய்யறாங்க. ஆனா இந்த உடல் ஊனமுற்ற இந்த பக்தர்கள் வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ எங்களை தொடாதீங்க தொடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த நிலைமை மற்ற பக்தர்களுக்கும் பாபாவுக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. இதுக்கு பேர் தாங்க உயர்ந்த உள்ளம்.
இதை பார்த்த மற்ற பக்தர்கள் வந்து சங்கடப்பட்டாங்க. ஐயோ, நம்மளை இவங்க வந்து பிரிச்சு பார்க்கறாங்களே, நாம ஏன் இந்த மாதிரி நினைக்க போறோம், இவர்களும் எங்களுடைய சகோதரன் தான் அப்படிங்கிறத அந்த பக்தர்களுக்கு உணர்த்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அது வந்து இந்த பாதிக்கப்பட்ட பக்தர்கள் ஏத்துக்கவே இல்லை. பாபாவுக்கு அது நல்லாவே புரிஞ்சது. அவருக்கு எந்த வருத்தமும் எந்த கோபமும் கிடையாது. மாறாக இவங்களை வந்து அவர்களுடைய போக்கிலேயே போயிட்டு தான் நாம பிடிக்கணும் அப்படின்றது பாபா வந்து உணர்ந்தாரு. அதனால அவர் அமைதியாகவே இருந்தார். கொஞ்ச நாளாச்சு. இவங்க எல்லா விஷயத்திலையும் ஒதுங்கியே இருந்தாங்க. அதாவது அந்த நோயாளி பக்தர்கள் ஒதுங்கியே இருந்தாங்க. அவங்கள நோயாளின்னு சொல்லக்கூடாது, ஆனா வேற வழி இல்லை, அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை நாம பிரயோகப்படுத்துறோம். அந்த அளவுல அவங்க ஒதுங்கியே இருந்தாங்க. பாபா எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனா அந்த பக்தர்கள் வரமாட்டாங்க. அதுல ஒரு நோயாளி வந்து தொழுநோயாளி. அவர் தான் ரொம்பவே வந்து மனசளவுல பாதிக்கப்பட்டிருந்தார். ஏன்னா எல்லாரும் வருவாங்க, பாபாவோட காலை தொட்டு வணங்குவாங்க, பாபா கையால பிரசாதம் வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து அந்த தொழு நோயாளி பார்த்துக்கிட்டே இருப்பார். நமக்கு இந்த வாய்ப்பு இல்லையே, நாமளும் இதே மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, இருந்தாலும் பாபாவை தூரமா நின்னு பாக்குற அந்த ஒரு பிராப்தமே நம்ம வாழ்க்கையில கிடைத்திருக்கிற ஒரு பெரிய விஷயம் அப்படின்றத ஏத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். இது எல்லாத்தையும் பாபா உணர்றார். கொஞ்ச நாள் இப்படியே போயிட்டு இருக்கு. அந்த பக்தர் தூரமாகவே இருக்கார். பாபாவை தேடி வந்து தினமும் தரிசனமும் பண்றார், எல்லாமே செய்றார். ஆனா பக்கத்துல மட்டும் வரமாட்டார். கொஞ்ச நாள்ல பாபா நினைக்கிறார், இவரை எப்படியாவது மாத்திடலாம். அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை பாபா எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்னு சொல்லலாம். ஏன்னா யார்கிட்டேயும் அன்பை வந்து வலுக்கட்டாயமாக வாங்க முடியாது. அவங்களா கொடுத்தால்தான் நமக்கு கிடைக்கும். வலுக்கட்டாயமா வாங்கினா அது அன்பே கிடையாது. அந்த வகையில பாபா அவர்களுடைய மனம் மாறட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு காலகட்டம். மாலை நேரத்தில் பாபா துணியை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருந்தார். துணி அப்படிங்கிறது எப்போதுமே எரிந்து கொண்டிருக்கிற ஒரு நெருப்பு குண்டம். அதை பாபா பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருக்காரு. சட்டுன்னு அந்த துணிக்குள்ள கையை விட்டு எதையோ எடுத்து வெளியே போட்டார். அதை பார்த்த பக்தர்கள் எல்லாம் பதறி போயிட்டாங்க. ஐயோ பாபா, என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் பாபா எல்லாரையும் சமாதானம் பண்றாங்க. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, உட்காருங்க அப்படின்னு பாபா சொல்றாரு.
அதாவது என்னுடைய பக்தர்களில் ஒருத்தர் அவருடைய செங்கல் சூளையில அவருடைய குழந்தை தெரியாமல் கையை வைக்க போச்சு, அதனால நான் என் கையை உள்ள விட்டு அந்த குழந்தையை நான் காப்பாத்திட்டேன், இப்ப அந்த குழந்தை சௌக்கியமா இருக்கு அப்படின்னு பாபா சொல்றாரு. யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஆனாலும் பாபா ஏதோ சொல்றார் அப்படிங்கறதுல எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆனா பாபா அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக அந்த துணியில, அதாவது அந்த நெருப்பு குண்டத்துல கையை விட்டு குழந்தையை எடுத்ததால அவர் கையில தீக்காயம் பட்டுருச்சு. இதை பார்த்த மற்ற பக்தர்கள் எல்லாம் பதறிட்டாங்க. ஐயோ பாபா, உங்க கையில தீக்காயம் பட்டுருச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு எண்ணெயை கொண்டு வா, தைலத்தை கொண்டு வா அப்படின்னு என்னென்னமோ கேக்குறாங்க. உடனே பாபா, இல்ல இல்ல இல்ல, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, சரியாயிடும் அப்படிங்கிறாரு. அந்த தீக்காயத்தை போக்கிக் கொள்ள பாபாவுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனாலும் அவர் வந்து அதை போக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கல. அந்த வலியை அவர் அனுபவிச்சார். எப்படி அனுபவிச்சார்னா ரசிச்சு ரசிச்சு அனுபவிச்சார். ஏன்னா அந்த வலி கூட ஒரு பக்தருக்கு சந்தோஷத்தை தரும் அப்படின்னு பாபா நினைச்சாரு. புரியலீங்களா? அந்த வலி வந்து போகணும் அப்படின்னு பாபா நினைச்சாருன்னா ஒரு செகண்ட் அதை போக்கி இருக்கலாம். ஆனா பாபா அந்த வலியோடவே இருந்தார். அப்போ பக்தர்கள் கூட்டத்துல ஒரு மருத்துவர் வந்தார். அதாவது பாபாவோட கையில இருக்கிற அந்த தீக்காயம் ஆஹ் சீக்கிரத்துல சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக பக்தர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு மருத்துவரை வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. அந்த மருத்துவர் வந்து கையில பரிசோதிச்சு அதுக்கான ஒரு மருந்துகளை எல்லாம் கொடுத்து பாபா கையில கட்டு போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய எண்ணம். ஆனா பாபா என்ன சொன்னாரு? என் கையில பட்டிருக்கிற இந்த தீ காயத்தினால என்னோட ஒரு பக்தருக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொன்னார். அந்த பக்தர் யார்? பாபா கையில தீக்காயம் பட்டனால அந்த பக்தருக்கு ஏன் சந்தோஷம் வரும்? பாபா வந்து அந்த மருத்துவர்கிட்ட தன்னோட கையை காட்டினாரா? மருத்துவத்தை வந்து அவர் ஏத்துக்கிட்டாரா? இதையெல்லாம் நாம வந்து ஸ்ரீ சாய் சத் சரிதத்தின் ஏழாவது அத்தியாயத்தின் இரண்டாவது பாகமா பார்க்கலாம். பாபாவினுடைய அற்புதங்கள் தொடரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மூலமா சாய் சத் சரிதம் புத்தகம் வந்து கிடைக்காதவங்க, படிக்க முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து அந்த கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை எல்லாரும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்து சாய் சத் சரிதத்தில் ஏழாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது பகுதியில் மீதி கதையை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பாபா என்ன மாதிரியான ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போகிறார்னு பொறுத்து இருந்து ரெண்டாவது பகுதியில் நாம் பார்ப்போம். உங்களோட கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.